வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட்டும் சர்டிஃபிகேட்டும் எப்படி இருக்கும் பிஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஹாலோகிராம் இருக்கும். அதில் அந்த பாரத் சேவா சமாஜுடைய ஹாலோகிராம் சிம்பிளில் அது இருக்கும். மார்க் ஷீட்லேயும் அந்த சிம்பிள் இருக்கும், அவங்க அடிச்சிருக்க சீல்லையும் அந்த சிம்பிள் இருக்கும், அவங்களுடைய இந்த சீல் இருக்கும். இது நாலும் கம்பல்சரி இருக்கணும் ஒரிஜினல் மார்க் ஷீட்டில். சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹாலோகிராம் இருக்கும். Hologram, date, registration number, Q R co Q R code number இருக்கும். இங்கே வந்து உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும். இங்கே வந்து எம்பஸ் பண்ண மாதிரி கோல்டில் வந்து அவங்களுடைய அந்த சிம்பிள் இருக்கும். இங்கே வந்து ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட். இது வந்து சாரி இது வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட், இது வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட். சரிங்களா? காமிக்கணும்னு நினச்சேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், எப்படி இருக்கும் மார்க் ஷீட்டும் சர்டிஃபிகேட்னு நினச்சி கேட்டார். அதனால் அவருக்கு நான் காமிச்சிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.